நம்முடைய வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை மகளிரணி அதில் ஒன்று மைதீன்கான் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். கைத்தறி ஆடை அணிவித்து வரவேற்கிறார்கள். இந்த தண்ணீர் பந்தலை மத்திய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் டி பி எம் மைதீன்கான் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். மாநகராட்சி மேயர் டி எம் சரவணன் அவர்கள், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் எஸ் வி சுரேஷ், தொழிற்சங்க தர்மன் அவர்கள், நம்முடைய பள்ளிக்கோட்டை செல்லத்துரை அவர்கள், வீரபாண்டியன் அவர்கள், மகிழ அணி சகோதரிகள் ரேவதி அசோக், நம்முடைய துபாய் ஷாகுல் பகுதி செயலாளர், கழக கழக முன்னணி செயல் வீரர்கள், கலைஞரை நீர்மோர் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதி பெரியவர்கள், தாய்மார்கள், தொழிலாளர் தோழர்கள், இங்கு இந்த சிறப்பாக விஜிலா சத்யானந்த் அவர்கள் நலவாரிய தலைவர் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மாபெரும் தண்ணீர் பந்தை, கலைஞர் நினைவு தண்ணீர் பந்தலை திறந்து வைக்கிற கோட்டை செல்லத்துரை வீரபாண்டியன் அவர்கள், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் எஸ் வி சுரேஷ், நம்முடைய தர்மன் அவர்கள், நம்முடைய திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய மேயர் பி எம் சரவணன் அவர்கள், ரேவதி அசோக், கிரிஜா குமார், அனிதா.